வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. டாக்டர் anbumani அவர்கள் ஒரு கருத்து சொல்லியிருக்கார். அதாவது நாமெல்லாம்ங்கிறது அவர் ஒரு வன்னியர் சமுதாய மக்களை பார்த்து சொல்றாரு, நம்மெல்லாம் நெருப்பிலிருந்து பிறந்து வந்தோம் அப்படிங்கிறார். நெருப்பிலிருந்து பிறந்து வந்தோம் அப்படின்னு சொல்கின்ற நபர் யாருன்னா, இவர் வந்து ஒரு மருத்துவர், MBBS படித்தவர், வெளிநாட்டுகளெல்லாம் பட்டப்படிப்புகளில் ஒரு பொருளாதாரம் சார்ந்த ஆய்வு வாங்கி அதிலெல்லாம் பட்டம் பெற்றிருக்கிறார். இப்படி பல்வேறு துறைகளில் ஒரு படித்த ஒருவர் வந்து நெருப்பிலிருந்து ஒரு இனம் வரும், ஒரு குறிப்பிட்ட ஜாதி நெருப்பிலிருந்து பிறக்கும் அப்படின்னு அவர் பேசியிருக்கார். இதற்கு முன்னாடி அதை பொதுவாகவே சாதிய அமைப்புகள் இளைஞர்களிடம் அவங்க நம்ம சாதி கட்டுப்பாட்டிலேருந்து மீறி போயிடக்கூடாது, அவன் விவரம் தெரிஞ்சு வெளி உலகத்துக்கோ வேற ஒரு ஜியோ பாலிடிக்ஸோ ஒரு உலகளாவிய அரசியல் பெற்றுவிடக்கூடாதுங்கிறதுக்காண்டி அந்த வட்டாரத்துக்குள்ளேயே வச்சிருக்கணுங்கிறதுக்காண்டி நீ நம்ம சாதி, நம்ம சாதிக்கு ஒரு பெருமை இருக்குது, இது ஒரு ஆண்ட பரம்பரை, இது ஒரு சத்திரிய, இப்படி சொல்லியே வச்சிருப்பாங்க. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா, வன்னியர் சங்கம் இருந்த காலத்திலேயே அவர்கள் பேசியதெல்லாம் அம்பேத்கரும் பெரியாரும் நம்ம தலைவர்கள், காரல் மார்க்ஸ் நம்முடைய வழிகாட்டி, ஒரு நக்சல் சிந்தனை, சிவப்பு சிந்தனை, இந்த அடையாளத்திலிருந்து வந்ததுதான் வன்னியர் சங்கம். தலித்து முதலமைச்சர் ஆக்கணும், ஒவ்வொரு சாதிக்கும் 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை எல்லா சாதிக்கும் முதலமைச்சராக வாய்ப்பு தரணும், இஸ்லாமியர்களை முதலமைச்சர் ஆக்கணும், அம்பேத்கர் சிலையை திறக்கணும், அம்பேத்கரை படிங்க, இப்படியெல்லாம் ஒரு முற்போக்கு சிந்தனையுடன் இருந்தது தான் வன்னியர் சங்கம். வன்னியர் சங்கம்ங்கிற ஒரு ஜாதி சங்க பேரோட இருந்தாலுமே இவ்வளவு முற்போக்கோடு ஆரம்பிக்கப்பட்டது தான். எல்லா அதுல பலர் இருந்தாங்க. அப்படி ஒரு அரசியல் ஒரு நக்சல அமைப்பில் இருந்து விடுபடுவதற்காகவே வன்னியர் சங்கம் உருவாச்சுங்கிற வரலாறுலாம் சொல்லுவாங்க. அங்கே நக்சலுக்கு தடை வந்த போது அந்த சிவப்பு சிந்தனையாளர்கள்லாம் அப்பயே வன்னியர் சங்கங்கிற பேர்ல உருவானாங்கன்னா அதெல்லாம் ஒரு வரலாறுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அந்த அமைப்பிலிருந்து அப்படியே ஒரு பாட்டாளி மக்கள் கட்சி அப்படிங்கிற பேரு தாங்கி தமிழ் தேசிய அரசியல், ஈழ அரசியல், தலித்துகளுடன் ஒன்றிணைவது, இளைய பெருமாள் தலித் கட்சி தலைவர் இளைய பெருமாளோட ஒன்றிணைந்து தீண்டாமைக்கு எதிராக போராடினது, இப்படியெல்லாம் தன்னுடைய வரலாறை சொல்லி இப்பயும் நாங்கள் அம்பேத்கர் சிலையை திறந்தோம், தலித்துகளுக்காக பாடுபட்டோம்னு இப்பயும் அவ்வப்போது மேடையில் பேசி கொண்டு இருக்கக்கூடிய இவர்கள் ஜாதி மாநாடு ஜாதி கட்சி நடத்தும் போது அவங்க பேசுறது என்னவா இருக்கு? நம்மெல்லாம் அக்கினி தீயில இருந்து நெருப்புல இருந்து அப்படியே ஒவ்வொரு குழந்தையா பறந்து பறந்து விழுந்துச்சு அப்படின்னு ஒரு டாக்டர் படித்த மருத்துவர் பேசலாமா? அப்ப இவர் யாரை டார்கெட் பண்றாரு? கொஞ்சம் விவரம் தெரியாம இருக்க வன்னிய இளைஞர்களை சாதி வெறி ஏற்றி அவனை தீயில தள்ளுறதுக்கான வேலை தான். அவன் அடுத்த கட்டம் முன்னேறி இடஒதுக்கீடு, உரிமை, நம்ம சமூகத்துக்கு என்ன உயர்நீதிமன்றத்தில் எவ்வளோ இடம் இருக்குது, உச்சநீதிமன்றத்தில் எவ்வளோ இடம் இருக்குது, பியூரோக்ராட்டில் நம்ம எவ்வளோ இருக்கோம், இப்படியா அரசியல் படுத்தி கொண்டு வர வேண்டிய ஒரு தலைவர் தீயில இருந்து நீ பிறந்த, நெருப்புல இருந்து பிறந்தன்னு அறிவியலுக்கு முரணா நீ ஒரு சத்திரியர், இப்படி பேசுவது என்பது எப்படி ஒரு சயின்ஸா இருக்கும், ஒரு சமூக நீதியா இருக்கும்? ஒரு பக்கம் சமூக நீதியும் பேசிக்கிறீங்க, இடஒதுக்கீடு, வகுப்பாரி உரிமை, மக்கள் தொகை கணக்கெடுப்பு, அதெல்லாம் நம்ம வரவேற்கணும். அதெல்லாம் பெரியாரிய கோட்பாடு, பெரியாரிய மண்ணில் இதுதான் சரியான அரசியல், அதெல்லாம் நம்ம வரவேற்கிறோம். அம்பேத்கர் படத்தை வச்சுக்கிறீங்க, ஓகே. இன்னொரு புறம் அந்த வன்னிய இளைஞர்கள்ட்ட போய் நீ தீயில பிறந்தவன் அப்படின்ட்டு சொல்வது, அவர்களிடம் நீங்க என்ன கற்பிக்க விரும்புறீங்க? நாங்க ஒரு பக்கம் முற்போக்கா சமூக நீதி பேசுவோம், இன்னொரு புறம் ஜாதி வெறி ஜாதி உணர்வுல இருந்து வெளியே வந்துடாத, அதற்கு பழமையான பிற்போக்குத்தனமான புராண இதிகாச கதைகள்ல இருந்து நாங்க கட்டமைக்கிற கதைகளுக்குள்ளேயே நீ மூழ்கி இருக்கணும். ஆனா anbumani அவர்களே மனசாட்சியோட சொல்லுங்க, தீயில இருந்து தான் நீங்க பிறந்தீங்களா? அக்னியிலிருந்து நீங்க ஒரு மனிதன் பிறக்க முடியுமா? கண்டிப்பா உங்களுக்கு அது உண்மை இல்லைன்னு தெரியும். கொஞ்சம் படித்த இளைஞர்களுக்கும் கட்சிக்காரங்களுக்குமே அது உண்மை இல்லைன்னு தெரியும். ஆனா அந்த இளைஞர்கள்ட்ட ஏன் நீங்க இப்படி திருப்பி திருப்பி பொய் சொல்றீங்க? நீங்க என்ன சொல்லியிருக்கணும்? நம்ம வட தமிழகம் முற்போக்கு பூமி, இடதுசாரி சிந்தனையுடன் இருந்தது, தமிழ் தேசிய உணர்வுடன் இருந்தது, ஈழ அரசியலை பேசியது. நம்ம விழுப்புரம், கடலூர், பண்ருட்டி, சிதம்பரம், திருப்பத்தூர், வேலூர் இந்த நடுநாட்டு பகுதிகள்லாம் அன்னைக்கு நக்சல் அமைப்பு சிந்தனையா இருந்தாங்க. இங்கதான் விவசாயிகள் இருந்தாங்க, இங்கதான் திராவிட இயக்கம் வளர்ந்தது, இங்கதான் பெரியார் அமைப்பு நிறைய மாநாடெல்லாம் கடலூர்ல தான் போடுவாரு. அந்த அளவுக்கு இது வந்து ஒரு ஒரு வடவர் எதிர்ப்பு, பார்ப்பன எதிர்ப்பு, ஆதிக்க எதிர்ப்பு, இந்த போராட்டங்களை செய்த மண் இந்த வட தமிழகம். அதில் வன்னியர்களும் அதிகம். இந்த வரலாறை சொல்லியிருக்கலாம். கலிய பெருமாள், தமிழரசன் போன்ற தமிழ் தேசிய போராளிகள், இடதுசாரி சிந்தனையாளர்கள் உருவான மண் இந்த மண் சொல்லலாம். அவங்கெல்லாம் வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு கூட சொல்லிக்கோங்க. ஏன்னா அவங்க அந்த அடையாளத்தை விரும்பல, அவங்க தமிழருங்கிற அடையாளத்தோட இருந்தாங்க. சரி, ஓகே, நீங்க அந்த சாதி அரசியலுக்கு அவங்க நம்ம வன்னியர் சாதியை சேர்ந்தவங்க அப்படின்னு கூட சொல்லிக்கோங்க. அப்படிலாம் சொன்னீங்கன்னா அந்த மக்கள்கிட்ட ஸோ நம்ம வந்து ஒரு இயல்பிலேயே மற்றவங்களுக்கு உதவி செய்கிறவங்க, நம்ம அடிப்படையில் தமிழர் அரசியல், நம்ம ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்கும் முன்னோடியா இருக்கணும், நம்ம முற்போக்கா இருக்கணும், உதவி செய், இப்படி உணர்வு வரும். நீ பிறக்கும் போதே அவன் வேற மாதிரி பிறந்தான், இவன் வேற மாதிரி பிறந்தான், நம்ம நெருப்புல இருந்து பிறந்தோம்னா இப்படிதான் ஒவ்வொருத்தரும் உலகம் முழுவதும் மனிதர்கள் ஒரே மாதிரி தான் பிறக்கிறான். ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்கு மட்டும் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் பெர்த்தெல்லாம் கிடையாது. ஒரு பிரதமர் என்னன்னா நான் பயாலஜிக்கலா பிறக்கல அப்படிங்கிறாரு, நீங்க என்னன்னா நெருப்புல இருந்து வந்தேங்கிறீங்க. இப்போ வலதுசாரிகளுடைய வடிவம் அனைத்துமே அறிவியலுக்கு எதிராகவும் முரணாகவும் அறிவியல் பூர்வமாக நம்ம மக்கள் சிந்தித்து விடக்கூடாதுங்கிறதுக்காகவும் நீங்க செயல்படுகிற மாதிரி அல்லவா இருக்கு. இது எப்படி ஏற்க முடியும்? உங்களை மாதிரி இந்த வெறியேட்டுகின்ற அறிவியலுக்கு எதிரான வெறியூட்டுகின்ற பேச்சை கேட்டுதான் பல இளைஞர்கள் வாழ்க்கையை வீணடிச்சுக்கிறான். கிராமத்துல கொஞ்சம் படிக்காம இருக்கிற ஃபேமிலிஸ்லாம் அவனுக்கு என்ன அடையாளம்னா படிப்பு அவனுக்கு அடையாளம் இல்லை, பேருக்கு முன்னாடி டிகிரி அடையாளம் இல்லை, பார்க்குற வேலை அடையாளம் இல்லை, எதுவுமே அவனுக்கு சொல்லிக்கிற மாதிரி இல்லைன்னா, ஏய் நான் இந்த ஜாதியில பிறந்தவன் தெரியுமா, நாங்கள் என்ன ஆளுக தெரியுமா, ஏய் நாங்களாம் அப்படியா, நாங்கள் நெருப்புல இருந்து வந்தோம்டா, ஏ நாங்கள் அங்கிருந்து வந்தோம்டா. இதுல அவர் anbumani அவர் சொல்றாரு, நம்ம ஜாதிக்கு மட்டும்தான் இப்படி ஒரு புராண கதை இருக்குன்னு. ஒவ்வொரு ஜாதிக்கும் புராண கதை இருக்கு. இப்போ அருந்ததிய சமுதாய மக்கள் நாங்கள் அருந்ததியினுடைய வாரிசுன்னு சொல்லி அவங்க ஒரு அரசியல், அவங்க ஒரு அரசியல் பேசுறாங்க, அவங்க இதுல அப்படி ஒரு குரூப் இருக்காங்க. பெரும்பாலான அருந்ததி அமைப்புகள் ஒரு நாத்திக பெரியாரிய சிந்தனையுடன் இருக்கிறாங்க. சில பேர் இந்த கதையை நம்புறவங்களும் இருக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு சமூகமும் கேளுங்க, நாங்கள் அங்கிருந்தா வந்தோம், தேவலோகத்திலிருந்து வந்தவர்கள், நாங்கள் இவனுடைய வாரிசு, அந்த இந்திரனுடைய வாரிசு, நாங்கள் அந்த கடவுளுடைய வாரிசு, எல்லா சமூகமும் சொல்றாங்க. நீங்க மட்டும் இல்லை, எல்லா சமுதாய மக்களும் நாங்கள் ஏதோ ஒரு கடவுளுடைய வாரிசு அப்படின்னு சொல்லி தான் சாதி சங்கங்கள், சாதி உணர்வு கட்டமைக்கப்படுது. அதனாலதான் அமித்ஷா அதை பயன்படுத்திக்கிறார் சோசியல் இன்ஜினியரிங். ஒவ்வொரு ஜாதிக்கும் போய் நீ தான் மகாபாரத்திலே இது பண்ணவன், நீ இல்லைன்னா இந்து மதமே பாதுகாக்கப்படாது, இப்படித்தான் பிற்படுத்தப்பட்டவர்களையும் பட்டியல் சமூகத்தினர் ரெண்டு பேரையுமே அவங்க அப்படி சொல்லி தான் வெறியேற்றுறாங்க. ஸோ நீங்கள் ஒன்றே இது நாங்கள் மட்டும் தான் இப்படி ஒரு கதை வச்சிருக்கோங்க, நீங்கள் எல்லா ஜாதியும் வச்சிருக்கு. தமிழ்நாட்டில் ஒரு 100 ஜாதி இருக்குன்னா 100 ஜாதிக்கும் இப்படி ஒரு கதை இருக்குது. பார்ப்பனர்கள் இந்த மாதிரி கதையெல்லாம் சொல்ல மாட்டாங்க, கவனிச்சிருக்கீங்களா? பார்ப்பனர்கள் நாங்கள் ஆண்ட பரம்பரை இதெல்லாம் பேச மாட்டாங்க. உங்களை ஆட்டி வைக்கிறதே அவங்க தான். உண்மையில் அதிகாரத்தில் இருக்கிறது அவங்க. ஆனால் அவங்க ஒருபோதும் நாங்கள் ஆண்ட பரம்பரைன்னு மீசையை முறுக்குனதே கிடையாது. ஆனால் நீங்கள் உங்கள் இளைஞர்கள்ட்ட மீசையை முறுக்குறீங்க. அவர்கள் தங்கள் ஜாதி சங்கத்தில் என்ன சொல்கிறாங்க? எப்படி படிக்கணும், எப்படி அமெரிக்காவுக்கு போகணும், நம்ம கேஸ்ட்டுக்கு ரிசர்வேஷன் இல்லை, இது பெரியார், இந்த ஈவேரா மண்ணு, நம்ம என்ன பண்ணணும், திராவிட கட்சியிட்ட இருந்து என்ன, இப்படி அவங்க பேசுகிறாங்க. கார்பரேட் செக்டார் அது இது எப்படி வளர்றது போகிறது, சென்னையில் பிரச்சனை இருந்தால் டெல்லியில் செட்டில் ஆகணும், டெல்லியில் செட்டில் ஆனால் மும்பை போகணும், மும்பையிலேருந்து ஃபாரின் போகணும், அப்படி அவங்க யோசிக்கிறாங்க. ஆனால் நீங்கள் நம்ம இளைஞர்கள்ட்ட என்ன பேசுறீங்க? நெருப்புலேருந்து வந்தோங்கிறீங்க. இப்படி உங்கள் பேச்சை கேட்டு பாதிக்கப்பட்ட ஒரு இளைஞன் தான் neeya naana நிகழ்ச்சியில gopinath அவர்கள்ட்ட சில மாதங்களுக்கு முன்னாடி கலந்துக்கிட்டு, சார் நாங்கள் ஆண்ட பரம்பரை சார், எங்கள் ஊர் சைடு நாங்கள் உட்காரும் போது இப்படி தான் உட்காருவோம், நாங்கள் பார்க்குறதே கெத்தாக பார்ப்போம், ஏன்னா எங்கள் ஜாதி பெருமை சார். அப்போ gopinath எப்படி பாருங்க சார், எங்கள் நட ஒரு மாதிரி இருக்கும் சார் அப்படின்னாரு. எங்கே நடந்து காமிக்கணும்னா தம்பி நடக்கிறான். எனக்கு ஒரு பக்கம் பாவமாக இருந்தது. அவன் என்ன சொல்கிறான், எங்கள் ஜாதிக்கு தான் சார் அந்த நட வரும் அப்படின்னு நடந்து காமிச்சான் அந்த தம்பி. அந்த தம்பி இப்போ திருந்தி என்ன சொல்றாரு, சார் ஜாதிக்கெல்லாம் பெருமை இல்லை சார், நான் புரியாமல் இருந்துட்டேன் சார், எல்லா மக்களும் ஒன்று தான் சார், எல்லா ஜாதியும் ஒன்று தான் சார், நான் எனக்கு அப்படி ஊற்றி வளர்த்துட்டாங்க சார், நம்ம இந்த ஜாதி, நம்ம இந்த ஜாதி, நம்ம பெருமை, நம்ம நெஞ்ச நிமித்தி நடக்கணும், இப்படி தான் உட்காரணும், இப்படி சொல்லி சொல்லியே வளர்த்துட்டாங்க சார். அந்த பையன் புரிஞ்சுக்கிட்டான், நம்ம ஒரு காமெடி பீஸ் ஆகிட்டோம், ஜாதி வெறி பிடிச்சவன் இந்த நாட்டில் காமெடி பீஸ் ஆயிடுவான். சமத்துவம் பேசி எல்லாரையும் அரவணைக்கிறான் பாருங்க, அவன் தான் நல்ல மனிதனா இருப்பான், அவன் தான் சமுதாயத்தில் மதிக்கப்படுவான். எந்த ஜாதி வெறி பிடிச்சவனுக்கும் இன்னொரு ஜாதி வெறி பிடிச்சவனும் பிடிக்காது. இன்னும் ஒரு ஜாதி உணர்வாளனுக்கு இன்னொரு ஜாதி உணர்வாளனை பார்த்தா காமெடி பீஸ் மாதிரி தான் தெரியும். கிண்டல் பண்ணி ரெண்டு பேரும் மீம்ஸ் ட்ரால் போட்டுக்க வேண்டியதான். இது அந்த இளைஞன் உணர்ந்துட்டான். அந்த அந்த தம்பி வந்து அழகா இன்னைக்கு வந்து, சார் நான் திருந்திட்டேன் சார், எனக்கு இந்த ஜாதி உணர்வு வெறியெல்லாம் வேணாம் சார், நான் இன்னைக்கு திருந்தி நல்லபடியா இருக்கேன் சார். திருந்திட்டேங்கிறது ஜாதி வெறி இல்லை சார், சமத்துவம் சார், எல்லாரும் மக்கள் தானே சார், எல்லாரும் மனுஷங்க தானே சாங்கிறாங்க. உடனே அந்த எதிர்த்தரப்பினர் கைத்தட்டி கொண்டாடுறாங்க. இதுதான் தம்பி வேணும், இந்த மாற்றத்தை தான் உண்மையான மாற்றம் முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த தம்பி தான். anbumani மாற்றமே வரல, பின்னேற்றம் தான், முன்னேற்றம் இல்லை, பின்னோக்கி போறாரு. சமூகத்தை பின்னோக்கி படிக்காம போ அப்படிங்கிறாரு. படிச்சு முன்னேற்றம்னு பேசல, நம்ம தீயில இருந்து பிறந்தோம் அங்க இருந்து பிறந்தோம்னு கதை பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த தம்பி உண்மையில் சாதி anbumani போன்றவர்கள் பேசியதை கேட்டு இன்னைக்கு சாதி வெறியாகி சாதி வெறி தப்புன்னு உணர்ந்து மனிதனாக மாறி ஒரு நல்ல தமிழ் சமூகத்தினுடைய பிரதிநிதியா இன்னைக்கு நிற்கிறார். அந்த தம்பி வந்து நல்ல அடையாளம் தமிழ் சமூகத்துக்கு, இப்படிதான் இருக்கணும். சரி, ஒரு காலத்துல ஜாதி வெறியோடு இருந்தியா, தப்பு இல்லை, வா. அந்த நிகழ்ச்சியிலேயே ஒரு பொண்ணு பேசுறாங்க, தம்பி நானும் அந்த மாதிரி நினைச்சவன் தான் தம்பி, எஸ்சினா மோசம், எஸ்சிகிட்ட பேசக்கூடாது, நம்மளோட கீழ் ஜாதி அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா அது எவ்வளவு பெரிய அசிங்கம், சாதியற்றவளாக எல்லோரையும் நேசிக்கிறது தான் மனிதாபிமானம், அதுதான் நல்ல விஷயம், நான் உணர்ந்துட்டேன் தம்பி. ஜாதி உணர்வு தப்புன்னு உணர்ந்து இப்ப நம்ம யோசித்து பார்த்தா அது எவ்வளவு பெரிய அசிங்கமா இருந்திருக்கு, நம்ம தயவு செய்து அதுல இருந்து திருந்தி வாங்கன்னு சொல்றாரு. அந்த அக்கா சொல்றதை கேட்டு நானும் திருந்திட்டேன். அந்த தம்பி சொல்றப்ப இந்த அக்கா தம்பியை பார்க்கும்போது எனக்கு அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு. தமிழ்நாட்டில் எல்லா இளைஞர்களுக்கும் இன்னைக்கு ஏதோ ஒரு ஜாதியில பிறக்கிறாங்க. அதை வந்து இந்த சாதி சங்கங்கள், சாதி அமைப்புகள், அதுல பிறக்கிறவங்க எல்லாம் கெட்டவங்க கிடையாது. யாரும் மீசையை முறுக்கிட்டு வெட்டணும் குத்தணும் இல்லை. அவன் இன்னைக்கு இருக்கிற வேலை வாய்ப்பு, சம்பளம் கிடைக்குமா, கல்யாணம் நடக்குமா, லோனு, இன்னைக்கு இருக்க பொருளாதார கொள்கைகளால எல்லா ஜாதிக்காரனும், ஆண்ட ஜாதி ஆளாத ஜாதி எல்லாரும் அடுத்த வேலை வயிற்றுக்கு ஒரு வேலை இதுக்கு ஓடிக்கிட்டு இருக்கான் இன்னைக்கு இளைஞர்கள். அவ்வளோ வேகம் இந்த குளோபலைசேஷன் உலகத்துல, கார்பரேட் வேகத்துல போட்டி பொறாமன்னு, ஆஃபீஸ் பாலிடிக்ஸ், இந்த பாலிடிக்ஸ்னு அவன் சம்பாத்தியம், இது வரல அப்ரைசல் வரலன்னு ஓடிக்கிட்டு இருக்கிறான். எல்லா ஜாதிக்காரனுக்கும் இந்த பிரச்சனை இருக்கு. இதுல வந்துக்கிட்டு மீசையை முறுக்கிட்டு நான் யார் தெரியுமா, எங்க ஊர்ல நாங்க யார் தெரியுமா, இப்படி பேசுறதுக்கெல்லாம் நேரம் இல்லை. அதெல்லாம் காமெடி பீஸ்ன்னு புரிஞ்சிருச்சு. இருந்தாலும் இந்த ஜாதி சங்கங்கள் இப்படி தூண்டி விட்டு தூண்டி விட்டு இந்த இளைஞர்களை தங்களுக்கு அரசியலுக்கான பலிகடாவாக்க பார்க்குறாங்க. அதை இந்த தம்பி போன்றவர்கள் உணர்ந்திருக்கிறாங்க. என்னை கேட்டா gopinath அவர்களிடம் anbumani போய் கலந்துக்கணும். ஜாதி வெறி சரியா தப்பா, அக்னியிலிருந்து பிறப்பாங்களா தீயிலிருந்து பிறப்பாங்களா டாக்டர்னு கோபிநாத்திட்ட anbumani யை அனுப்பி வைங்க. gopinath நிகழ்ச்சியில் anbumani கலந்துக்கிட்டு அந்த தம்பி திருந்தின மாதிரி இவரும் திருந்தணும். அந்த தம்பிக்கு வந்து கெட்டெண்ணம் கிடையாது, அரசியல் கிடையாது, அதை வச்சு பொழப்பு நடத்த வேண்டிய அரசியல் அந்த தம்பி கிடையாது. அவன் இயல்பா ஜாதி உணர்வு ஜாதி வெறியோட இருந்தா தப்புன்னு உணர்ந்து இப்போ இன்னசென்ட்டா உணர்ந்து இப்போ இந்த மீசை ஈசெல்லாம் நல்லா ஒரு நல்ல ஷார்ப்பா இது பண்ணி நல்லா பார்க்கவே அவ்வளோ அழகா வந்து அந்த தம்பி உட்காந்துருக்கான், சூப்பரா இருக்கிறான். அதனால anbumani அவர்களே, இவர்கள் திருந்தி விடுவார்கள், anbumani திருந்த மாட்டாங்க. ஏன்னா anbumani க்கு உண்மையிலேயே நம்ம ஆண்ட பரம்பரை அப்படிங்கிறது அவருக்கு உண்மை டாக்டர், அவருக்கு சயின்ஸ் படி எல்லாமே தெரியும். இளைஞர்களை தன் சாதி இளைஞர்களை தூண்டி விடுவதற்காக அவர் பேசுறாரு. அதனால அந்த தம்பி திருந்தி விடுவார், anbumani அவர்கள் திருந்துவாரா, அதுதான் கேள்வி.
நீங்க கூட்டணி வைக்கிறதுக்கும் ஒரு கூட்டத்தை காமிக்கிறதுக்காண்டி டிஎம்கே கிட்டையும் ஏடிஎம்கே கிட்டையும் பிஜேபி கிட்டையும் உங்களுக்கு பேர வலிமையை அதிகரிக்கிறதுக்காக உங்கள் சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்களிடம் இப்படி அறிவியலுக்கு முரணான கருத்தை பேசாதீங்க. ஒரு இதை பேசுங்க, நம்ம சமுதாயத்துக்கு என்னென்ன வேணும் கோரிக்கை அந்த மாதிரி பேசுங்க. அவர்களை வெறியேற்றுகின்ற வேலையை, இன்னொரு சமூகத்திடமிருந்து பிரிக்கின்ற வேலையை செய்யாதீங்க. எல்லோரையும் ஒருங்கிணைத்து இன்க்ளூசிவா நம்ம தமிழ் சமூகம், தமிழர்கள், டெல்லி நம்மளை வஞ்சிக்குது, நமக்கு வர வேண்டிய வரித்தொகை, நம்மளை எப்படியெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கோம், தமிழ் மொழிக்கு என்னெல்லாம் ஆபத்து, இடஒதுக்கீடுக்கு என்னெல்லாம் ஆபத்து, இந்த அரசியலை பேசி அந்த இளைஞர்களை இன்னும் அரசியல்படுத்த வேண்டிய கடமை இருக்கிறது. இது உங்களுக்கு மட்டும் இல்லை, ஊடகங்கள் எல்லோருக்குமே இந்த உண்மையை நம்ம பேசணும். அதை விடுத்துட்டு சாதி பெருமை பேசுவது எல்லாம் பூமர்த்தனமாகவும் மீம்ஸ் கண்டென்ட்டாகவும் போயிருங்கிறதுக்கான உதாரணம் தான் விஜய் டிவியில் அந்த இளைஞனுடைய மனமாற்றம். அது போன்ற இளைஞர்கள் நிறைய பேர் மனமாறி வரணும், தமிழ் சமூகம் மேம்பட தொடர்ந்து பாடுபடணுங்கிறது தான் ஜீவா டுடேயினுடைய வேண்டுகோள். இது போன்ற சமூகம், அரசியல், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.